என்னைக்குன்னு கரெக்டா தேதி வருஷத்தை சொல்ல முடியுமா?
மார்கழி மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தில் தான் அவளை நான் கண்டெடுத்தேன்.
ஐயோ, என் பொக்கிஷத்தை நான் இவ்வளவு நாள் தொலைச்சிட்டு நின்னு இருக்கேனே.
என்னம்மா ஆச்சு? ஏன் அழறீங்க?
பாஞ்சாலி அம்மா, எதுக்காக இப்படி அழுகுறீங்க? தயவு செஞ்சு என்ன விஷயம்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குங்க.
நீங்க அங்காரம்மன் கோவில்ல இருந்து தூக்கி வளர்த்த உங்க பொண்ணு ரேணு, அவ வேற யாரும் இல்ல. என் வயித்துல பத்து மாசம் நான் சுமந்த பெத்த என்னோட சொந்த மகதான் ரேணு.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, எனக்கு இன்னைக்குதான் அந்த உண்மை தெரிஞ்சது.
என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
சாமியப்பன் சார், சிவகாமி அம்மா, உங்க ரெண்டு பேரையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். என் பொண்ணு ரேணுவ என்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க.